ஜாதகப்படி நீங்கள் செல்வந்தர்கள் ஆவீர்களா? இதோ தெரிந்து கொள்ளுங்கள். பணம் பத்தும் செய்யும். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. பணம் பாதாளம் வரை பாயும் என இப்படியாக பணத்தை வைத்து ஏராளமான மொழிகளில் ஏராளமான பழமொழிகள் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் எந்த ராசியில் பிறந்தவர்கள் செல்வந்தர்கள் ஆகலாம்? வாருங்கள் பார்ப்போம். பொதுவாக ஒரு ராசியில் பிறப்பதால் செல்வந்தர் ஆகலாம் அல்லது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் செல்வந்தர் ஆகி விடலாம் என்று நம்புவது தவறு. நீங்கள் எந்த ராசியில் பிறந்து இருந்தாலும் உங்களது ராசி கட்டத்தில் லக்கினாதிபதி அல்லது இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினோராம் அதிபதிகளில் ஒருவராவது பாபருடன் சேராமல் அல்லது பாபர் பார்வை பெறாமல் சுபருடன் சேர்ந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பணம் கையில் நடமாடும். மேலும் ஜாதக கட்டத்தில் ஜோதிடம் பார்த்து சொல்லும் சமயத்தில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்து இருந்தாலுமே ராசியை வைத்து பலன் சொல்ல மாட்டார்கள். லக்கினத்தை அடிப்படையாக கொண்டே பலன்களை சொல்வார்கள். அந்த வகையில் மேஷ லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், குரு ஆகிய கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். ரிஷப லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு புதனும் சனியும் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். மிதுன லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். கடக லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், குரு ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். சிம்ம லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். கன்னி லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். துலாம் லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சனி, புதன், சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள்.
விருச்சிக லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், சந்திரன், குரு ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். தனுசு லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். மகர லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். கும்ப லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். மீன லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்று பலமாக இருந்தால் செல்வந்தர் ஆவார்கள். இதுவே ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படை ஃபார்முலா. பின்குறிப்பு: ஜோதிடத்தில் ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், செவ்வாய், சனி, சூரியன் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே சுபர் ஆகிய கிரகங்கள் பாபர். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பாவிகளுடன் சேராத புதன் போன்றோர் சுபர். கிரகங்களின் ஆட்சி, உச்சம் மற்றும் நீசம் குறித்த தகவல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியன் ஆட்சி சிம்மம், உச்சம் மேஷம், நீசம் துலாம். சந்திரன் ஆட்சி கடகம், உச்சம் ரிஷபம், நீசம் விருச்சிகம். செவ்வாய் ஆட்சி மேஷம், விருச்சிகம், உச்சம் மகரம், நீசம் கடகம். புதன் ஆட்சி மிதுனம், கன்னி, உச்சம் கன்னி, நீசம் மீனம். குரு ஆட்சி தனுசு, மீனம், உச்சம் கடகம், நீசம் மகரம். சுக்கிரன் ஆட்சி ரிஷபம், துலாம், உச்சம் மீனம், நீசம் கன்னி. சனி ஆட்சி மகரம், கும்பம், உச்சம் துலாம், நீசம் மேஷம். இராகு உச்சம் ரிஷபம், நீசம் விருச்சிகம். கேது உச்சம் விருச்சிகம், நீசம் ரிஷபம்.